குருவும் முட்டாள் சீடனும். ஒரு காலத்தில் ஒரு குரு இருந்தார். அவருடன் சில சீடர்கள் இருந்தனர். ஒருநாள் அவர்கள் அனைவரும் ஆன்மீகச் சுற்றுப்பயணம் செல்ல தீர்மானித்தனர். எல்லா சீடர்களும் முண்டாசு கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக புறப்பட்டனர். அந்த பயணத்தில் ஒரு முட்டாள் சீடனின் முண்டாசு வழியிலேயே விழுந்தது. சில தூரம் சென்றபின் குரு கேட்டார். உன் முண்டாசு எங்கே இருக்கிறது? சீடன் அமைதியாகச் சொன்னான். ஏழு கிலோமீட்டர் தூரத்திலேயே அது விழுந்துவிட்டது. அதை எடுத்து வரவில்லையா? என்று குரு கேட்டார். அதற்கு முட்டாள் சீடன், நீங்கள் சொல்லவே இல்லையே என்று சீடன் சுலபமாக பதில் அளித்தான். இதைக் கேட்ட குரு, இனிமேல் எதுவாக இருந்தாலும் எடுத்து வை என்று உத்தரவிட்டார். சில நேரம் கழித்து குருவின் குதிரை வழியில் சாணம் போட்டது. அந்த சீடன் உடனே அதை ஒரு வேஷ்டியில் கட்டி எடுத்து வந்தான். அதிலிருந்து துர்நாற்றம் வீசியது. குரு கேட்டார், இந்த மோசமான நாற்றம் என்ன? சீடன் உடனே வேஷ்டியை காட்டினான். இதையும் எடுத்தாயா? ஏன்? என்று குரு அதிர்ச்சியடைந்தார். நீங்கள் தானே சொன்னீர்கள், எதுவாக இருந்தாலும் எடுத்து வை என்று. என்று சீடன் சொன்னான். இதனால் குருவிற்கு சிரிப்பும் கோபமும் சேர்ந்தது. அவர் உடனே ஒரு பட்டியலை கொடுத்தார், எதை எடுக்க வேண்டும், எதை எடுக்கக்கூடாது என்று. சிறிது நேரம் கழித்து குதிரை மலைமேல் ஏற முடியாமல் குருவை கீழே தள்ளியது. குரு மிக வலியோடு, என்னை தூக்கு என்று கேட்டார். ஆனால் சீடன் அமைதியாக, நீங்கள் தந்த அந்த பட்டியலில் உங்களை தூக்க வேண்டும் என்று இல்லை என்று சொன்னான். நீதி நெறி. உண்மையான கற்றல் என்பது நல்ல குருவும் அறிவுள்ள மாணவனும் இருந்தால்தான் சாத்தியம்.